அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய வாழ்வின் மூச்சாக இருப்பதுதான் இந்த ஜெபமாலை. புனித லூயிஸ் தே மான்ஃபோர்ட் கூறுகையில் இவ்வாறு கூறுகின்றார்: ஜெபமாலை ஜெபிப்பவர்களால் ஒட்டுமொத்த விண்ணகத்தையும் மண்ணுலகத்தில் கொண்டு வர முடியும் என்று சொல்கின்றார். புனித டோமினிக் சொல்லுகின்ற போது இவ்வாறாக கூறுகின்றார்: ஜெபமாலையின் ஒவ்வொரு மணிகளும் விண்ணகத்திற்கு நாம் செல்லக்கூடிய படிக்கட்டுகள் அல்லது ஏணிகள் என்று சொல்கின்றார். நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எப்போதுமே ஜெபமாலையை அதிகமாக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்க்கின்ற பிற சபையினர் கூறுவார்கள், இது விவிலியத்திற்கும் அல்லது கடவுளுடைய விருப்பத்திற்கும் எதிரானது என்று சொல்கின்றார்கள். உண்மையிலேயே இது திருமறைக்கு எதிரானதா என்று பார்க்கின்ற போது, அன்னை மரியாள் எங்கு இருக்கின்றாரோ அங்கே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். எங்கே இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ அங்கே மூவரு இறைவனுடைய பிரசன்னம் இருக்கின்றது. எங்கே மூவரு இறைவன் இருக்கிறார்களோ அங்கே வானதூதர்கள் இணைந்து இருக்கின்றார்கள். அன்னை மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தியது தன்னுடைய உள்ளார்ந்த எண்ணத்தில் அல்ல, மாறாக தூய ஆவியானவருடைய தூண்டுதலால் உடனிருப்பாள். அப்படி என்றால் மரியாவை வாழ்த்துவது தூய ஆவியாரின் தூண்டுதலால் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜெபமாலை என்பது பல ஜெபங்களுடைய கோர்வை. எனவே ஒரு முறை ஜெபமாலை ஜெபிக்கின்ற போது பல ஜெபங்களை நாம் இணைத்து ஜெபிக்கின்றோம். இன்று நாம் கடைபிடிக்கின்ற இந்த ஜெபமாலையில் இருக்கின்ற ஜெபங்கள் எல்லாம் ஒரே நாளில் உருவானது அல்ல. அது பல வருடங்களாக உருப்பெற்று இன்று ஒரு முழுமையான வடிவத்தை பெற்றிருக்கின்றது. எனவே நாமும் எப்போதுமே இந்த ஜெபமாலையை ஜெபிப்போம். ஜெபமாலை ஜெபிக்கின்ற போது நாம் மட்டும் ஜெபிக்கவில்லை, மாறாக அன்னை மரியாள் நம்மோடு இணைந்து நம்மோடு சேர்ந்து இறைவனிடம் ஜெபிக்கின்றார். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இந்த ஜெபமாலை என்பது குருவாக மாறுவதற்கு முன்னதாக ஒரு குரு மாணவனாக படித்து கொண்டிருக்கின்ற போது பல நேரங்களில் சோர்வு வருவது உண்டு, தளர்வு வருவது உண்டு, என்ன செய்வது என்ற கலக்கமும் தனிமை உணர்வு வருவது உண்டு. அப்போதெல்லாம் இந்த ஜெபமாலையை எடுத்து ஜெபிக்கின்ற போது யாரோ என்னோடு இருந்து எனக்கு திடன் தருவதாக பலமுறை உணர்ந்திருக்கின்றேன். ஒரு வயதான ஒரு முதியவரிடம், அம்மா, நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை எந்த கவலையும் இல்லாமல் வழிநடத்தி கொண்டு போகிறீர்கள் என்று கேட்டபோது அந்த முதியவர் என்னை பார்த்து சொன்னார், ஃபாதர், நான் எங்க போனாலும் என் கையில ஒரு ஜெபமாலை இருக்கும், அந்த மாதா என் கூட வாராங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, அன்றிலிருந்து இன்று வரை நானும் எங்கு சென்றாலும் என்னோடு ஒரு ஜெபமாலையை எடுத்து செல்வது உண்டு. ஜெபமாலையை எடுத்து செல்கின்ற போது இறைவன் தன்னுடைய உடனிருப்பை எனக்கு தருகின்றார். தன் தாய் வழியாக அதோடு இணைந்து ஜெபிப்பதற்கான ஒரு வல்லமையை தருகின்றார் என்ற ஒரு உணர்வு எனக்கு இருக்கின்றது. நிச்சயமாக உங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும். எனவே நாமும் திருப்பலிக்கு செல்லும் போதும், அன்பியமாக குடும்பமாக வெளியிலே பயணம் செய்கின்ற போதும் எப்போதும் நம்முடைய கரங்களில் இந்த ஜெபமாலை இருக்கட்டும். ஜெபமாலை இருப்பதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஜெபிப்போம். அன்னையின் கரம் பற்றி ஜெபமாலை ஜெபித்து இறை ஆசீர் பெறுவோம். அன்னையின் ஜெபமாலை விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.